இல்லையா? இது வந்து லேட் கிராங்க் ஆகுது, ஸ்டார்ட் ஆகுனா ஆஃப் ஆகுது, starting trouble இருக்கு, எம்ஐலாம் க்ளோ ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து பாருங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுதேன். ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லையா? அங்க வந்து பாருங்க, கிளஸ்டர்ல எம்ஐலாம் க்ளோ ஆகுதுங்க ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம். இந்த இருக்குது இல்லையா, எம்ஐலாம் க்ளோ ஆகுது. சேம் டைம் வெஹிக்கிள் வந்து ரஃப் ஐடில் ஆஃப் ஆகிருது. வந்து பாருங்க என்னன்னு பாத்துறோம். வந்தா இருக்கு இல்லையா, ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ரொம்ப ட்ரபிள் பண்ணுது அப்படின்னு இருந்தாங்க. விசிஐ ஆல்ரெடி கனெக்ட் பண்ணிட்டோங்க. விசிஐ வந்து இந்த இருக்குது இல்லையா, என்ன கோடு அப்படின்னு பாருங்க. DTC P0341. Status பாருங்க, ஹிஸ்டரிலையும் இல்லை, கரண்ட்லையும் இல்லை, பெண்டிங் அப்படின்ற ஸ்டேட்டஸ் காட்டுது இல்லையா. இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா camshaft position sensor A circuit ரேஞ்ச்னு காட்டுது இல்லையா. கேம்ஷாஃப்ட் பொசிஷன் சென்சார் இங்க தாங்க இருக்கு. இதுதான் கேம் பொசிஷன் சென்சார், சிஎம்பி சென்சார்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து 3 ஒயர் வரும். இந்த வந்து பாருங்க, 3 ஒயர் வருது இல்லையா. இந்த 3 ஒயர்ல 5 வோல்ட் ஒன்று ரெஃபரன்ஸ் வோல்டேஜ், ஒன்று கிரவுண்டு, அப்புறம் இங்க பாருங்க வோல்டேஜ் எவ்வளவு வருதுன்னு பாருங்க. 5 வோல்ட் 4.96 வருது இல்லையா. ஸோ அரௌண்ட் 5 வோல்ட் வருது. இங்க பாத்துக்கிடுங்க, 5 வோல்ட் ரெஃபரன்ஸ் வோல்டேஜ் கரெக்டா இருக்கு. ஒன்று வந்து இசிஎம்க்கு போற சிக்னலுங்க. இப்போ இது எல்லாம் பக்காவா இருக்கு. இதுதான் அந்த சென்சார், கேம்ஸ் இண்டக்ஷன் டைப் சென்சார்னு சொல்லுவோம். இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்துல பாருங்க, தெரியுதா? இதுதாங்க ப்ராப்ளம், இந்த சென்சார் தான் ப்ராப்ளம். இதை பத்தி ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.